ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா காலையிலே போயிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நமக்கு தேவையான காய்கறி செடி விதைகள்லாம் வந்து நான் வாங்கி வச்சுருந்தேன். சரி எல்லாத்தையுமே நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், எப்படி நடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு விதையை எடுத்துக்கிட்டு நான் என்னோடய கை எந்த அளவுக்கு உள்ளே போச்சுன்னு பார்த்தீங்க இல்லையா, அந்த அளவுக்கு உள்ளே போச்சுன்னா மட்டும் போதும். ஜஸ்ட்டு உள்ளே போனதுக்கப்புறமா மண்ணை நம்ம வந்து மேலே தள்ளி மூடிட்டா போதும். பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இது வந்து ரொம்ப பெரிய பெரிய விஷயம்லாம் இல்லை. ரொம்ப உள்ளே தள்ளிட்டிங்கன்னா இப்போ முளைக்காமே போயிடும். அதுமாரி ரொம்பவே மேலே இருந்துச்சுனாலும் முளைக்காமல் போக வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு உள்ளே இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய vithaigal வாங்கியிருந்தேன். ஒவ்வொரு விதையுமே இந்த மாதிரி ஊனி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊனிட்டு இருந்தேன். நம்ம வீட்டு தேவைக்காக வாங்கின இதுதான் இதெல்லாம். சின்னதாக பாத்தி மாதிரி எடுத்து அப்படியே ஒவ்வொரு பார்ட்டிஷனாக பிரித்து ஒவ்வொரு விதைகளையும் அதில் நம்ம ஊனி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊனிட்டு இருந்தேன். நம்மளோட வீட்டு தேவைக்காகவும் நமக்கு தேவையான காய்கறிகள் எது எது வேணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் ஒரு வெப்சைட்லேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். வெப்ஸ் vithaigal வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இப்போ நட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊனி விட்டுட்டு எல்லா எல்லா பார்ட்டிஷனுக்கும் தனித்தனியாக வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு தெளிவாக தெரியும் எது எது வந்து முளைச்சி வர விதை, எது களை அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒன்றோட ஒன்று கன்ஃபியூஸ் ஆகாமல் ஆகாமையும் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தண்ணி தெளிச்சுட்டு அப்புறம் போயாச்சு. அப்புறம் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் கழிச்சு தான் வந்து பார்த்தேன். பார்த்தா எல்லாமே நல்லாவே முளைச்சிருந்துச்சி. நீங்கள் வந்து டெய்லியுமே தண்ணி தெளிங்க. நானுமே டெய்லி தண்ணி தெளிச்சு தான் இருந்தேன். நான் ஒரு நாள் நடுவில் மழை பெஞ்சுது, அதனால் தண்ணி தெளிக்க வேண்டிய தேவை இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் டெய்லியுமே தண்ணி தெளிக்கணும். மேலே அப்பில் தெளித்து விட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா பீட்ரூட் விதை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விதைச்ச விதையை நல்லாவே முளைச்சி வந்துருச்சு. சரி அதை வந்து ஒரு கரை மாதிரி மடித்து அந்த நாற்றை எடுத்து நம்ம இதில் நட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டு விட்டா நட்டு விட்டதுக்கப்புறம் ரொம்ப இப்போ நல்லாவே தழைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா இப்போ தான் முளைச்சி வருது. இது என்னென்னு பார்த்திங்கன்னா பனி பெய்யறதுனால இந்த மாதிரி எதனா கருகுதா அப்படின்னு தெரில. அந்த ஒரு vithaigal மட்டும் கருகுன மாதிரியே தான் வெளியே வருது. ஆனால் மற்ற முளைச்சிருக்கு, முள்ளங்கிலாம் முளைச்சிருக்கு. அப்புறம் வந்து கும்பசுரைன்னு சொல்லிட்டு இது எனக்கு ஃபுல் நேம் தெரில, மண்ணில் சரியாக அழிஞ்சு போச்சு. நான் எல்லா கவரையுமே வந்து மண்ணில் வச்சுருவேன். அது அப்புறம் தான் நமக்கு வந்து இது இதோட விதை அப்படின்னு தெரியும் இல்லையா, அதுக்காக மண்ணில் வச்சுருப்பேன். ஸோ அது வந்து மண்ணோட சேர்ந்து அழிஞ்சே போச்சு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி, இதெல்லாம் தெளிவாக தான் முளைச்சி வந்திருக்கு. அந்த இது பார்த்திங்கன்னா அது மட்டும் லைட்டாக கருகுன மாதிரி இருக்குது. மேபி ரெண்டு மூணு நாள் போனதுக்கப்புறம் தெளிவாகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். மிச்சம் எதுவுமே முளைச்சி வரலங்க. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் எதுவுமே முளைச்சி வரல. நான் இதுங்களை எப்படி விதைச்சோமோ அதே மாதிரி தான் அதையும் விதைச்சோம். ஆனால் பார்த்திங்கன்னா அது எதுவுமே முளைச்சி வரல. சரி நம்ம என்ன பண்ணுறது, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. சரி வந்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு நாலு வகை தான் முளைச்சி வந்திருக்கு. மிச்சம் எதுவுமே முளைச்சி வரல. கேரட்டு அது இதுன்னு இருந்துச்சு, எதுவுமே முளைச்சி வரல. பீட்ரூட்லாம் இது கூட வாங்கினது தான், ஆனால் பீட்ரூட்லாம் முத முளைச்சி வந்துருச்சு. மற்றது எதுவுமே முளைச்சி வரல. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, என்னடா இவ்வளோ நம்ம இது பண்ணி இங்கே வந்து வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு டுவெண்ட்டி டேஸ் முன்னாடி பண்ண செடி. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நாளில் காய் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கொடி வகை செடி தான். இதுவுமே நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாங்கி நட்டது தான். இதெல்லாம் நம்ம வீட்டு தேவைக்காக நம்மளோட ஃபார்ம்லேருந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நட்டுக்கிட்டே வரேன். இப்போ தான் நான் வந்து ஃபுல்லாக பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா என்னென்ன வீடியோ வீடியோஸ்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன், என்னென்ன செடிகள் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோ பசங்க லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.